Hi friends, welcome Barathi Kannamma. வரும் வாரங்களில் வரக்கூடிய ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. சௌந்தர்யா வேணு ரெண்டு பேருமே இப்போது பாரதிட்ட பேசுகிறாங்க. ஹேமாவோட அம்மா இறந்துட்டாங்கன்னு சொல்லி ஹேமா மனசை ஏன்டா கஷ்டப்படுத்துகிற அப்படின்னு சௌந்தர்யா கேட்குறாங்க. என்ன பிரச்சனை வந்தாலும் சரி உன்னோட மனைவி கண்ணம்மா தான் அப்படின்னு சொல்லி என்னோட மருமகளை நான் இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர போகிறேன் அப்படின்னு சௌந்தர்யா சொல்கிறாங்க. பாரதி சொல்கிறாரு, நான் உங்களை தடுக்கவே இல்லைம்மா, நீங்கள் தாராளமாக உங்கள் மருமகளை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அதுக்கப்புறமா நான் ஒரு நிமிஷம் கூட இந்த ஊர்லேயே இருக்க மாட்டேன், நான் வெளிநாடு போயிடுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. அமெரிக்காலேயே சிட்டிசன்ஷிப் வாங்கி நான் அங்கேயே செட்டில் ஆயிடுவேன், அதுக்கப்புறம் என்னை நினச்சா கூட நீங்கள் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. சௌந்தர்யா வேணுட்ட சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இந்த பாரதியோட மனசை எப்படி மாற்றுறதுனே தெரியலை, நான் என்ன பண்ணுறதுனே தெரியலை அப்படின்னு சொல்லி அழுறாங்க. அடுத்ததாக குமாரனே ஆட்டோவில் லக்ஷ்மி ஸ்கூலுக்கு போயிட்டுருக்குறாங்க. அப்போ ஒரு பைக்காரன் ராங் ரூட்டில் வந்து குமாரனை ஆட்டோவில் வந்து இடிச்சிடுறாரு. இந்த பைக்காரன் குமாரனை ஆட்டோலேருந்து இப்போ இறங்க போறியா இல்லையா அப்படின்னு மிரட்டுறாரு. என் வண்டியில் லைட் உடஞ்சிருச்சு, பணம் எடு அப்படின்னு மிரட்டுறாரு குமாரண்ணனை. அப்போ லக்ஷ்மி சொல்கிறாங்க, ராங் ரூட்டில் ஸ்பீடாக வந்து இடித்தது நீங்கள் தான், எங்கள் மாமாவை எதுக்காக மிரட்டுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அந்த பைக்காரன் குமாரனை கன்னத்திலே ஓங்கி அரைஞ்சிடுறான். இப்போ பணம் கொடுக்குறியா இல்லையா அப்படின்னு மிரட்டுறான். லக்ஷ்மி சொல்கிறாங்க, தப்பு பண்ணது நீங்கள் தான், நாங்கள் எதுக்காக உங்களுக்கு பணம் கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ அந்த பைக்காரன் லக்ஷ்மியை கோபப்பட்டு கீழே பிடிச்சி தள்ளி விட்டுறான். லக்ஷ்மி கீழே விழ போகிறாங்க. அந்த டைமில் பாரதி வந்து கரெக்டாக லக்ஷ்மியை தாங்கி பிடிச்சிடுறாரு. என்ன பிரச்சனை அப்படின்னு பாரதி கேட்குறாரு. இந்த பைக்காரன் தான் ராங் ரூட்டில் வந்து ஆட்டோவில் மோதிட்டாரு டாக்டரப்பா, இப்போ பணம் கேட்டு மிரட்டுறாரு அப்படின்னு லக்ஷ்மி சொல்கிறாங்க. அஞ்சு பைசா பணம் கொடுக்க முடியாது, இப்போ இந்த இடத்த விட்டு போறியா இல்லையா அப்படின்னு பாரதி கேட்குறாரு. பெருசாக தீர்ப்பு சொல்ல வந்துட்டா உன்னையும் இந்த பிரச்சனையில் யார் கூப்பிட்டது அப்படின்னு அந்த பைக்காரன் கேட்குறான். இந்த ஆட்டோக்காரன் என்னமோ உன் சொந்தக்காரன் மாதிரியும் இந்த பொண்ணு என்னமோ உன் சொந்த பொண்ணு மாதிரியும் இல்லை, நீ வந்து தேவையில்லாமல் பஞ்சாயத்தை தலையிடுற அப்படின்னு கேட்குறான் அந்த பைக்காரன். அந்த பொண்ணுக்கு ஒன்றுனா இவ்வளோ கோபப்படுறான், அந்த பொண்ணு யாரு, உனக்கு இல்லீகலாக பிறந்த பொண்ணா அப்படின்னு கேட்குறான் அந்த பைக்காரன். அதை கேட்ட உடனே பாரதிக்கு ரொம்ப கோபம் வந்துடுது. அந்த பைக்காரன் கன்னத்திலே ஓங்கி அரைஞ்சிடுறாரு. அந்த பைக்காரன் பாரதியை பார்த்து கேட்குறான், நான் யாருன்னு தெரியுமா, என்னோட பேக்ரவுண்ட் என்னன்னு தெரியுமா, என்னையே நீ அடிச்சிட்டேல அப்படின்னு கேட்குறான். பாரதி இப்போ ஃபோன் எடுத்து கால் பண்ணுறாரு. ஹலோ டிஎஸ்பி, நான் டாக்டர் பாரதி பேசுகிறேன். இங்கே ஒருத்தன் பட்ட பகலில் ஆட்டோவில் இடித்து நியூசன்ஸ் பண்ணிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்கிறாரு. அவன் ஹெல்மெட் கூட போடலை, வந்து பணம் கேட்டு மிரட்டி பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறான், உடனே ஆக்ஷன் எடுங்க அப்படின்னு சொல்கிறாரு பாரதி. இந்த பைக்காரன் போலீஸ் வந்தால் பிரச்சனை ஆயிரும் அப்படின்னு பயந்து அந்த இடத்த விட்டு ஓடி போயிடுறான். குமாரன்ட்ட பாரதி கேட்குறாரு, உனக்கு ஏதாவது அடிபட்டுச்சா, காரில் பெயின் கில்லர் வச்சுருக்கேன், எடுத்துகிட்டு வரட்டுமா அப்படின்னு கேட்குறாரு. வேணா டாக்டர், எனக்கு வலிலாம் இல்லை அப்படின்னு குமாரண்ணே சொல்லிடுறாரு. சின்ன குழந்தைய ஆட்டோவில் கூட்டிகிட்டு வரும்போது நீ தான் ஜாக்கிரதையாக கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு பாரதி சொல்கிறாரு. ஆட்டோவை ஸ்லோவாக ஓட்டிட்டு போ, ஒரு நிமிஷம் லேட்டானா ஒன்றும் ஆக போகிறது கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு.
என்ன ரவுடி பயந்துட்டியா அப்படின்னு கேட்குறாரு பாரதி. நான் இருக்கேன், பயப்படாத ரவுடி அப்படின்னு சொல்கிறாரு பாரதி. என் அப்பா என் கூட இருந்தால் இதே மாதிரி தான் என்னை அக்கறையாக பார்த்துருந்துருப்பாரு அப்படின்னு லக்ஷ்மி சொல்கிறாங்க. சரி பார்த்து பத்திரமா போயிட்டு வா அப்படின்னு பாரதி சொல்லிட்டு போகிறாரு. லக்ஷ்மி இப்போ பாரதி அக்கறையாக நடந்துக்கிட்டதை நினச்சிட்டே வராங்க. குமாரனிட்ட லக்ஷ்மி கேட்குறாங்க, டாக்டர் அப்பா ரொம்ப நல்லவர்ல அப்படின்னு கேட்குறாங்க. குமாரனே சொல்கிறாரு, ஆமாம் லக்ஷ்மி, டாக்டர் ரொம்ப ரொம்ப நல்லவர் அப்படின்னு சொல்கிறாரு. நான் கண்ணம்மா விஷயத்தில் மட்டும் அவர் ஏன் இப்படி பிடிவாதமாக இருக்கிறாருன்னு தெரியலை அப்படின்னு மனசில் நினைக்கிறாரு. லக்ஷ்மி குமாரனிட்ட சொல்கிறாங்க, இங்கே நடந்த விஷயத்த அம்மாட்ட சொல்லிடாதீங்க, அவங்க கேட்டால் ரொம்ப வருத்தப்படுவாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்ததாக சௌந்தர்யா வீட்டில் நடக்கிற ஒரு ஃபங்க்ஷனுக்காக இப்போது கண்ணம்மா சௌந்தர்யா வீட்டுக்கு வராங்க. அஞ்சலி, கண்ணம்மா, கண்ணம்மாவோட அப்பா மூணு பேரும் பேசிட்டு இருக்கிறத ஹேமா கேட்குறாங்க. கண்ணம்மா அப்பா அஞ்சலிட்டையும் கண்ணம்மாட்டையும் சொல்கிறாரு, நீங்கள் ரெண்டு பேரும் இன்னைக்கு மாதிரி என்றைக்குமே ஒற்றுமையாக அன்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. கண்ணம்மா சொல்கிறாங்க, அஞ்சலி என்னோட சொந்த தங்கச்சிப்பா, நான் அவ மேலே என்றைக்குமே பாசமாக தான் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே ஹேமாக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. அப்போ அஞ்சலி சித்தியோட சொந்த அக்காவா நம்ம சமையலமா அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த விஷயத்தை பற்றி யாருமே என்கிட்ட சொல்லவே இல்லையே, எதுக்காக மறைச்சாங்க அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஹேமா இப்போ அஞ்சலிட்டையும் கண்ணம்மாவோட அப்பாட்டையும் வந்து பேசுகிறாங்க. நான் உங்கள் மேலே ரொம்ப கோபமாக இருக்கிறேன் சித்தி அப்படின்னு சொல்கிறாங்க ஹேமா. என் மேலே உனக்கு என்ன கோபம் அப்படின்னு அஞ்சலி கேட்குறாங்க. நீங்கள் எதுக்காக என்கிட்ட ஒரு விஷயத்தை மறைச்சிட்டீங்க அப்படின்னு கேட்குறாங்க ஹேமா. சமையலம்மா உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் திடீர்னு இப்படி கேட்குறேன் அப்படின்னு அஞ்சலி கேட்குறாங்க. சமையலம்மா உங்களோட சொந்த அக்கான்னு நீங்கள் ஏன் என்கிட்ட மறைச்சிட்டீங்க அப்படின்னு கேட்குறாங்க ஹேமா. தாத்தா நீங்கள் தான் சமையலம்மாவோட அப்பா அப்படின்ற விஷயத்தையும் என்கிட்ட ஏன் மறைச்சிங்க அப்படின்னு கேட்குறாங்க ஹேமா. இப்போ உங்கள் ரெண்டு பேருக்கும் லக்ஷ்மியோட அப்பா யார் அப்படின்ற உண்மை தெரிஞ்சிருக்கணும்ல, ஏன் அவகிட்டக்க நீங்கள் சொல்லவே இல்லை அப்படின்னு கேட்குறாங்க. லக்ஷ்மி அவளோட அப்பா யாரு அப்படின்னு எவ்வளோ நாளாக தேடிட்டு இருந்தா, நீங்கள் ரெண்டு பேரும் உண்மையை தெரிஞ்சுட்டு அவட்ட ஏன் மறைச்சிட்டீங்க, ஏன் சொல்லவே இல்லை அப்படின்னு கேட்குறாங்க ஹேமா. லக்ஷ்மியோட அப்பா வருவாரா மாட்டாரா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த கடவுளுக்கு தாமா தெரியும் அப்படின்னு கண்ணம்மாவோட அப்பா சொல்லிட்டு போறாரு. அஞ்சலி ஹேமாட்ட சொல்கிறாங்க, சமையலம்மா என்னோட அக்கா அப்படின்னு உனக்கு தெரியும் தான் நாங்கள் எல்லாருமே நினச்சிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உனக்கு இந்த விஷயம் தெரியாது அப்படின்றதை நீ இப்போ சொல்லி தான் எங்களுக்கே தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க அஞ்சலி. அடுத்ததாக என்ன நடக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.